பெருங்கடல் என பொருள்படும் நீலதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்வார்கள். அதாவது ஆடி மாதம் விதைத்தால் நமக்கு தை மாதத்தில் நமக்கு அறுவடை செய்வோம். அப்போது உழவர்களுக்கு பணம் கையில் வரும். நாம் அதனால் சிறப்பாக இதை கொண்டாடுகின்றோம். இங்கு மட்டுமல்ல, இந்தியாவில் பல இடங்களில் இதை கொண்டாடுகின்றனர். ஸோ இது நமக்கு ஒரு மிக முக்கியமான, விவசாயிகளுக்கு மிக மிக ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு பண்டிகை. இந்த முறை மழை நன்றாக பெய்தது, வெளிச்சம் நன்றாக இருந்தது. அதனால் எல்லாருக்கும் ஓரளவுக்கு திருப்தி கிடைத்திருக்கும் என்று நம்புகின்றேன். தை முதல் நாளில் ஒரு பாரதியார் பாடலோடு ஆரம்பிப்போமா என்று நினைத்தேன். ஒரு நண்பரோட பேசிக் கொண்டிருந்தேன். அப்போ அவர் வந்து சில விஷயங்களை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தார். அதாவது என்னவென்றால், நம்ம கடந்த காலத்தை பற்றி பேசுவது, நம்ம வந்து உதாரணத்துக்கு நான் அந்த காலேஜ் இல்லை, வேற காலேஜ் சேர்ந்திருக்கலாமா, இந்த படிப்பு படிக்காமல் வேறு படிப்பு படித்திருக்கலாமா, வேறு அலுவலகத்தில் பணிபுரிந்திருக்கலாமா, இல்லை அந்த ஒரு குறிப்பிட்ட டைம்ல வேறு முடிவெடுத்திருந்தால் இது நன்றாக இருந்திருக்கும் என்றுதான் நம்ம நினைப்போம் இல்லைங்களா? அது எல்லாருக்குமே அந்த பழக்கம் இருக்கும். அந்த கடந்த காலத்தை பற்றி நினைப்பு, அதை பற்றி அவர் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அதை பற்றி நினைத்து என்ன பயன் நமக்கு? இதை பற்றி பாரதியார் ஒரு மிகவும் அழகான ஒரு கவிதை ஒன்று எழுதியுள்ளார். அது என்னவென்றால், சென்றதினி மீளாது மூடரே, நீர் எப்போதும் சென்றதையே சிந்தை செய்து கொன்று அழிக்கும் கவலையின் குழியில் வீழ்ந்து குமையாதீர். சென்றதனை குறித்தல் வேண்டா, இன்று புதிதாய் பிறந்தோம் என்று நீவீர் எண்ணம் அதை திண்ணமுற இசைத்து கொண்டு தின்று விளையாடி இன்புற்றிருந்து வாழ்வீர். தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா. ஸோ இந்த பாடலுடைய அர்த்தம் மிகவும் எளிதானதாக இருக்கு, உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். முதலில் சொல்லும்பொழுது போனது போனதுதான், சென்றது இனி மீளாது. மூடரேன்னு சொல்வது முட்டாள்களே அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை அது. நாம் சென்றதை நினைத்து சிந்தனை செய்து கொண்டிருந்தால் அது நம்ம அழிக்கும் ஒரு கவலை எனும் குழியில் தள்ளிவிடும். அதாவது நம்ம டாக்டர் சொல்றாங்க இல்லைங்களா, நமக்கு இப்பதான் இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு வியாதியை உருவாக்கும் ஒரு காரணமாக இருப்பது ஸ்ட்ரெஸ் என்பது. ஸோ அந்த கவலை என்பது வேண்டாம், போனது போனதுதான், அதனால அந்த கவலை வேண்டாம் அப்படின்னு பாரதியார் அப்பயே சொல்லிட்டாரு. ஸோ இன்று புதிதாய் பிறந்தோம், அதாவது இன்னைக்கு தான் பிறந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும், உலகம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளும், எந்த விதமான பயமும் தயக்கமும் அது இருக்காது. அது போன்று இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி நீங்கள் வந்து நன்றாக சாப்பிட்டு தின்று விளையாடி சொல்றாரு. அதாவது என்னன்னா, நல்லா சாப்பிட்டு விட்டு விளையாடி என்பது இங்கே ஆக்டிவாக இருக்க வேண்டும், சோம்பல்லாம் இல்லாம நல்லா ஆக்டிவாக இருந்து கொண்டு நீங்கள் சுகமான வாழ்க்கையை வாழுங்கள். இப்படி இருந்தால் தீமையெல்லாம் அழிந்து போம் திரும்பி வாரா. அதாவது தீமைகள் எல்லாமே தொலைந்து போய்விடும், எதுவும் திரும்பி கிட்ட நெருங்காது என்ற ஒரு அருமையான ஒரு பாசிட்டிவ் மெசேஜ் நம்ம வந்து மனதில் எப்போதும் நமக்கு இருத்தி கொள்ள வேண்டிய ஒரு சிம்பிளான ஒரு மெசேஜை நமக்கு சொல்லுகின்றார். இந்த அர்த்தத்தை நாம் மனதில் வைத்துக் கொண்டாலே போதும். ஏன்னா அந்த பாட்டை அப்படியே ஃபுல்லாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த அர்த்தம் என்னவென்றால், போனது போனதுதான், நாம் என்று புதிதாக பிறந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்ம வாழும்பொழுது நமது தீமைகள் எல்லாம் தானாகவே அகன்றுவிடும் என்பதுதான். இந்த பாடல் எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. அது மட்டுமல்லாமல் தை முதல் நாள் அல்லவா, ஆனால் உங்களிடம் சொல்லலாம் என்று நினைத்தேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்கள். இறுதி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் இது போன்ற பல விஷயம் நாம் பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமாக புது விஷயங்கள் நாம் போகலாம். அடுத்து உங்களை ஒரு சினிமா விமர்சனத்தை சந்திக்கின்றேன். அதுவரை என்றென்றும் நன்றியுடன் வணக்கம்.